வேளையில் மனங்களின் சோர்வை நீக்குமே, மகிழ்வுடன் பாடும்
ஒழுக்கம் இறைபக்தியிலே பிள்ளைகள் சிறந்து விளங்கவும், குடும்பத்தில் அனைவருக்கும் நல்ல உடல் உள நலன்கள் வேண்டியும், குடும்பத்தில் இறை பிரசன்னம் தொடர்ந்து வழிநடத்தவும் ஜெயிப்போம். அதோடு நம்பிக்கையோடு அற்புத குழந்தை இயேசுவினுடைய மகி
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் தந்தை கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
திருப்பலி முன்னுரை. அகிலத்தை அன்பினால் படைத்து அகில மீட்பை பெற தனது ஒரே மகனையே உலகிற்கு கையளிக்க நினைத்த போது தனது தந்தையின்
ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, உம் வார்த்தையின் முடிவற்ற தன்மை விண்ணக முற்றத்தை அழகுபடுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு கன்னிமரியா வழியாக எங்களது மனித உடலின் வலுவின்மையை ஏற்றுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் பங்கு தந்தையின் பெயரால் திருவிழா நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒருவருக்கொருவர் கரவொலி எழுப்பி மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வோம். வரும்போதே ஒரு அருமையான வரவேற்பு. இந்த வருஷம் புதுசாக ஷெட்டு போட்டிருக்கீங்க, அப்படி தானே? அதுக்கு ஒரு பாராட்டு. வரவேற்பு வரவேற்பில் கூட்டு வரும்போது.
வலி, வேதனை, அதை யாராவது பார்த்துருக்கீங்களா? முடியாது. மகிழ்ச்சி, அதை யாராவது பார்த்துருக்கீங்களா? முடியாது. அதனுடைய வடிவம், வெளிப்பாடு வேண்டுமென்றால் நமக்கு தென்படும். அதே போல இரக்கம் என்பதும் நம்ம என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. இரக்கம் வெளிப்படலாம், நாம் பெற்றுக்கொள்ளலாம், அனுபவிக்கலாம், கொடுக்கலாம். ஆனால் இரக்கமே மனித உருவாக வந்தது. அநீதி செய்கிறவன், மக்களிடம் வரிப்பணம் என்று அவர்களுடைய உழைப்பை எல்லாம் சுரண்டுகிறவன் என்று வசைபாடி கொண்டிருந்தார்கள். மத்தேயுவை ஒரு பாவியாகவே பார்த்தார்கள். மத்தேயுவிடம் பேச மாட்டார்கள். ஆனால் இயேசு அவர் பார்த்த பார்வை வேறு விதமாக இருந்தது. இரக்க பார்வை பார்த்தார். அன்பிற்குரியவர்களே, குழந்தை இயேசுவை, பிறந்த இயேசுவை பாதுகாவலராக கொண்டிருக்கக்கூடிய நாம் அந்த பிறப்பின் வடிவமே இர ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். மற்றவங்களுக்கெல்லாம் வித்தியாசம் வரும். ஏழைகளின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களது. தூய உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். ஆனால் இரக்கத்திற்கு மட்டும்தான் இரக்கம் உண்டு. இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். இன்னைக்கு நம்ம கோயிலுக்கு வந்திருக்கிறோம், அப்படிதானே? ஆமாவா இல்லையா? கோயிலுக்கு வந்திருக்கிறோம். பத்து நாள் பூசை திருவிழாவுக்கு பத்து நாளும் பத்து ட்ரெஸ்ஸு. இன்னைக்கு இன்னைக்கு ஜிகு ஜிகு, சரியா? அந்த நானூறு ரூபாய் எடுத்துட்டு எங்கே போறாரு? சாயங்காலம் ஆறு மணிக்கு எங்கே? டாஸ்மாக் போறாரு. சகோதரி அருமையாக சொன்னாங்க, சரியா? டாஸ்மாக் போறாரு. டாஸ்மாக் போய் நல்லா அந்த நானூறு ரூபாய்க்கும் குடிச்சிட்டு திரும்ப என்ன செய்யறாரு? சாப்பிடணுமே. அப்போ அந்த டாஸ்மாக் வாச இல்லை, சரியா? எவ்வளவோ படுகின்றோம். படிக்க முடியாமல் குழந்தைகள் இருக்கிறாங்க, நோயிட்டு இருக்கிறாங்க, திடீர்னு ஒரு ஆப்ரேஷன் வந்துடுது, திடீர்னு ஒரு விபத்து, திடீர்னு ஒரு இறப்பு. சிறு வயதிலேயே, வாலிப வயதிலேயே கணவனை, மனைவியை, உற்றார் உறவுகளை இழ இழக்கின்றார்கள் என்று அவர்கள் தேவைகளை எல்லாம் வெளியில சொல்லி கேட்க மாட்டாங்க. நாமாகவே உள்ளுக்குள், சரியா, என்ன தேவை என்பதை நாம் அறிந்து யாருக்கும் தெரியாம. நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம்.
ஞானசாமி அவர்களுக்கும் நெஞ்சார நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கடைசியில் தட்டம்
இறைவனாம் ஆண்டவரே, பூமியில் ஈன்றவரே, அருளினிலே நிறைந்தவளே, அடியவர் நாவில் உறைபவளே, அம்மா அமுதினும் இனியவளே, அமளியாய் அகமே மகிழ்வாய் மரியே.
நிறைவாக பொழிந்து உம்முடைய அன்பு பிள்ளைகள் பக்தர்கள் நம்பிக்கையோடு உம்மை நாடி வந்து கேட்கிற ஒவ்வொரு விண்ணப்பங்களுக்கும் செவிசாய்த்து வரங்களை.